நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள். பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும். எம் ஏ சுமந்திரன் உறுதி. மரணத்தில் முடிந்த தகாத உறவு. பாரிய கொள்ளையுடன் தொடர்புடைய மூவர் கைது. மனைவியுடன் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகர். ஒரு கோடி பெறுமதியான வெளிநாட்டு மதுபானம் சிக்கியது. சீரிச்சம்பா அரிசியை பதுக்கிய நபருக்கு எதிராக நடவடிக்கை. பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் உறுதியளித்துள்ளார். இன்று பதினாறாம் தேதி அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நீலாவணை பகுதியில் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இன்று அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராவண்ணா சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் கே சுமந்திரன் ஆகியோர் நேரடியாக சென்று போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார்கள். இதன்பொழுது குறித்த பகுதியில் சிலர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் குறித்த மதுபான நிலையத்தினை மூட நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார்கள். குறித்த மதுபான நிலையம் தொடர்பில் நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு ஒன்றினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக இதன்பொழுது ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் கே சுமந்திரன் உறுதியளித்தார். கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நஷ்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் விடயத்தை மாற்றியமைக்க நாணய நிதியத்திடம் கோரியுள்ள அரசாங்கம் அரசு நிறுவனங்களை இலாபமீட்டும் நிறுவனங்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு சாதகமான பதிலை அளித்துள்ள சர்வதேச நாணய நிதியம் நாளை திங்கட்கிழமை பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஒப்பந்தத்தின் முன்னேற்றங்கள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாளை பதினேழாம் திகதி திங்கட்கிழமை பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதுடன் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இந்த வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் வகையில் முன்வைக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் இந்த வரவு செலவு திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் என நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். மரணத்தில் முடிந்த தகாத உறவு. தகாத உறவு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தடியால் அடித்து கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பொத்துப்பட்டியில் உள்ள இந்த சம்பவம் பொத்துப்பட்டியவில் உள்ள பத்தினாவத்தை பகுதியில் பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் வெத்தகலை கலவானை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது.
இந்த குற்றம் நடந்த வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்த பெண்ணொருவர் தனது கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக வசித்து வரும் நிலையில் வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்திருந்துள்ளார். காதலர் தின இரவில் அந்த பெண்ணும் அவருடைய காதலனும் வீட்டில் இருந்தபோது அந்த பெண்ணின் கணவர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதையடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பொழுது கணவர் அங்கிருந்த நபரை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்போது வீட்டிலிருந்த பெண் பயந்து வீட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் கலவானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று பதினைந்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக முப்ப சந்தேகம் தொடர்பாக முப்பத்தொன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துப்பட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
பாரிய கொள்ளையுடன் தொடர்புடைய மூவர் கைது. இரத்தினபுரி குறிப்பிட்ட பகுதியில் ஒரு வருடத்திற்கு முன்னர் பிரபல மாணிக்கக்கல் வர்த்தகர் ஒருவரின் வீட்டை கொள்ளையடித்து இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாயுடன் தப்பிச் சென்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினர்களை குறிப்பிட்ட போலீசார் கைது செய்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலையில் மாணிக்கக்கல்லை விற்பனை செய்வதாக கூறி வேனில் வந்த சந்தேக நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்து துப்பாக்கி முனையில் குடியிருப்பாளர்களை தாக்கி கொள்ளையிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் எகலியகுடை குறிவிட்ட மற்றும் வரலஸ்கமுவ பகுதிகளைச் சேர்ந்த மூவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
மனைவியுடன் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகர். வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்தபொழுது கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுமான ஒருவர் அவரது மனைவியுடன் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் நேற்று பதினைந்தாம் தேதி இரவு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
ஒரு கோடி பெறுமதியான வெளிநாட்டு மதுபானம் சிக்கியது. நுகேகொடை தெல்கந்த பகுதியில் பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமான வாகன உதிரிப்பாகங்களை இறக்குமதி செய்யும் வணிக மையத்திலிருந்து சுமார் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு மதுபான தொகையை வலானை ஊழல் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். கார் உதிரிப்பாகங்கள் இறக்குமதி செய்யப்படும் வணிக மையத்தின் தரைத்தளத்தில் உள்ள கார் உதிரிப்பாகங்களுக்கு இடையில் சூட்சுமமாக கார் உதிரிப்பாகங்கள் இறக்குமதி செய்யப்படும் வணிக மையத்தின் தரைத்தளத்தில் உள்ள கார் உதிரிப்பாகங்களுக்கு இடையில் சூட்சுமமாக சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த மதுபானத்தை குறித்த அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அதன்படி அதன் முகாமையாளராக இருந்த ஐம்பத்து ஒன்பது வயதுடைய ஒருவரும் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
கீரிச்சம்பா அரிசியை பதுக்கிய நபருக்கு எதிராக நடவடிக்கை. அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக சுமார் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோகிராம் கீரிச்சம்பா அரிசி தொகை மறைத்து வைத்திருந்த விற்பனையாளரை நுகர்வோர் விவகார அதிகார சபை கண்டுபிடித்துள்ளது. கொழும்பு பன்னிரண்டில் உள்ள ஒரு களஞ்சிய சாலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிசி தொகை இன்று அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டது. மேல் மாகாண போலீஸ் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. அரிசி தொகையை மறைத்து வைத்திருந்த விற்பனையாளர் மற்றும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் எதிர்காலத்தில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.